அந்த கருப்பு ஆடுகள் இருக்கத்தான் செய்யுது. BJP வந்து ஒன்றிய அரசுல அதிகாரத்தில் இருக்கிற வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி அமைக்கின்ற மாநிலங்களிலும் இதே பிரச்சனை வரும்.
வரும். நம்ம நம்மை போன்றவர்கள் இந்த மாதிரி நடக்கும் போதெல்லாம் அந்த மாதிரி பவர் ஆஃப் ரூலிங் பார்ட்டி அப்படிங்கிறத பற்றி ஹைலைட் பண்றதுக்கு பதிலாக பலர் வந்து மியூச்சுவல் ட்ரஸ்ட் டெபிஷியன்சி India கூட்டணிக்குள்ள அப்படிங்கிற கருத்தையே மீண்டும் மீண்டும் பேசிட்டு இருக்கிறாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
அது திசை திருப்புறதுக்காக India கூட்டணிக்குள்ள சில அத மிஸ்ட்ரஸ்ட் இல்ல, சில கருத்து வேற்றுமைகள் உண்டு. ஆனா அவங்களுக்கு வந்து BJP ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும்ங்கிறதுல வந்து மிஸ்ட்ரஸ்ட் எதுவுமே கிடையாது கிடையாது, அதுல சந்தேகமே இல்லை.
கிடையாது மிஸ்ட்ரஸ்ட் இல்ல, டிஃபரன்சஸ் இருக்கு.
ஆமா,
அது வந்து அது வந்து இப்படி எதிரொலிக்காது, ஏற்காது.
இப்படி எதிரொலிக்காது.
தொகுதி பங்கீட்டிலையும் ஒரு வேளை சிக்கல்கள் வருவதாக இருந்தால் அது வந்து மிஸ்ட்ரஸ்டாக பார்க்கணுமா, இல்ல மாநில கட்சிகளுடைய டாமினன்ஸ் அப்படிங்கிறதுனால அந்த பிரச்சனை காங்கிரஸுக்கும் மாநில கட்சிகளுக்கும் இடையில அந்த பிரச்சனை வர்றதாக பார்க்கணுமா? பீகார்ல இன்ஃபார்மலா நடந்தது எல்லாமே சுமூகமாக நடந்ததுன்னு சொல்றாங்க. ஆனாலும் பீகார்ல ஒரு ரோல் பிளே பண்ணக்கூடிய, சிறிய அளவுல ரோல் பிளே பண்ணக்கூடிய ஒரு கட்சியை சார்ந்த லீடர் ஒருத்தர் வந்து வெளியில பேசும்போது தொகுதி பங்கீடு தொடர்பாக அதிருப்திகள் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு, மிஸ்ட்ரஸ்ட் தான் அப்படின்னு சொல்றாரு.
பீகார்ல நான் வந்து காங்கிரஸ் வந்து பேராசை கொள்வதாக நடந்து கொள்ளவில்லை. லாலு பிரசாத் யாதவ் காலத்திலையும் கலைஞர் காலத்திலையும் காங்கிரஸ் பேராசையோடு பீகாரிலும் Tamilnadu டிலும் சீட்டுகள் கேட்டார்கள், கொடுக்கப்பட்டன.
நடந்து கொள்ளவில்லை
அதன் காரணமாக லாலு பிரசாத் யாதவும் கலைஞர் கருணாநிதியும் ஆட்சி உரிமை ஆட்சியை அமைக்கும் உரிமையை இழந்தார்கள். காங்கிரஸ்க்கு அறுபது சீட்டுக்கு மேல கொடுத்து எல்லா இடத்துலையும் காங்கிரஸ் Tamilnadu டில் தோத்து போனது. இந்த தரம் இவர் வந்து ஸ்டாலின் வந்து அதுல வந்து ரொம்ப உறுதியா இருக்காரு. உங்களுடைய பலம் என்னவோ அந்த பலத்திற்கு தகுந்தபடி கொடுப்போம் அப்படின்னு சொல்றதுல உறுதியா இருக்காரு. அதே மாதிரிதான் காங்கிரசும் ராகுல் காந்தி காரணமாக என்று சொல்லலாம், ஆஹ் அளவுக்கு மீறின பேராசையுடன் மாநில அளவிலான தேர்தல்களில் கேட்பதில்லை.
கேட்பது.
ஆஹ் அது இதுக்கு பிரதி உபகாரமா காங்கிரசுக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அவருடைய சக்திக்கு மீறி சில இடங்கள் கொடுத்து விடுவது என்பது சரியான யுக்தியாக இருக்கும். Tamilnadu டில் கூட அப்படி கொடுத்துருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். பீகார்லேயே அது மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா, ஏன்னா காங்கிரஸுக்கும் இன்றைக்கு முதல் இது நோக்கம் என்னன்னா மத்தியில வந்து BJP யை வந்து ஆட்சியை விட்டு அகற்றணும், அதுக்கு வந்து இவங்க கூட கூட்டு சேர்ந்தணும். அந்த கூட்டு சேர்வதற்காக சில எழுப்புக்களை நாம் எதிர்நோக்குவதற்கு தயாராக இருக்க வேண்டும்.